நூறு நூற்றி இருபத்தைந்து நாடுகளுக்கு மேலே tamil மக்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறாங்க. இது வேறு எந்த இனத்துக்கும் இல்லை, tamil மக்களுக்கு மட்டும் உண்டு. அது மட்டுமல்ல, tamil மொழி குறைந்தது மூன்று நாடுகளிலே அரசு மொழியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, உலகத்தில் அழியாத மொழிகள் என்று சொல்கிறார்களே, அந்த அழியாத மொழிகளிலே, பாரம்பரியமான மொழிகளிலே, ஆறு மொழிகளிலே ஒரு மொழி என்று சொல்லப்படுகிற அற்புதமான tamil மொழி, அதற்கு தலைநகரமாக இருந்த பெருமை படைத்த தஞ்சாவூர். அது மட்டுமில்லை, தமிழர்களின் மிகப்பெரிய அடையாளம் என்ன? thirukural. எங்கு போனாலும் சரி, கிறிஸ்தவர்களுடைய நூலுக்கு அடுத்த இடத்துல tamil நூலை திரு thirukural ஐ வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னா தமிழுக்கு எத்தனை பெருமை கிடைத்திருக்கிறது. இத்தனை பெருமைக்குரிய தமிழர்கள் இன்றைக்கு தங்கள் அடையாளங்களை இழந்து கொண்டிருக்கிறார்கள்.